தளிர் வானொலி தளிர் கனடிய தமிழர் மனங்களை வென்றிட தளிரின் வானொலி தமிழ் வானொலி. தளிர் இதழ் எழுத்துருவாகும் தளிர் இணையதளம் உலக பலமாகும். தளிர் வானொலி உலக தரமாகும். உலக தமிழர்களின் இதய ஒலியாகும். இனி என்றுமே எல்லோரும் கேட்டு மகிழ்ந்திட அன்பு கொண்டு நீங்கள் அரவணைத்திட தளிர் அறம் செய்து மக்கள் மனங்களில் நிலைத்திடும் தளிர் வானொலி. தளிர் வானொலி எங்கள் தமிழ் வானொலி. கனடா என்றால் குளிர், மக்கள் மனங்களில் தளிர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தளிர் வானொலி, எங்கள் தமிழ் வானொலி.
வணக்கம் இனிய தமிழ் உறவுகளே, வலை அலை ஊடாக வானொலிகளில் வலம் பெறும் கனடிய தாளி தமிழ் வானொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றும் கூட எமது கலையகத்தில் ஒரு சிறப்பு நேர்காணல் இடம்பெற இருக்கின்றது. அந்த சிறப்பு நேர்காணலை நாங்கள் வழங்குவதற்கு இந்த அரங்கத்துக்கு அழைத்து வந்திருக்கின்றோம் ஒரு சிறப்பு பிரதிநிதி அவர்களை. நெடுவூர் திருவிழா என்ற ஒரு திருவிழாவை எமது தாயக தேசத்திலே வழங்க இருக்கின்றார்கள். மீண்டும் ஊருக்கு போகலாம் என்ற தொனிப்பொருளிலே இந்த நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இந்த நிகழ்வினை உருவாக்கிய அவர்கள் கடந்த ஐந்து ஆண்டு காலங்களாக இதனை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இன்றைய நாளிலே எமது கலையங்கத்துக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக பேசுவதற்காக இந்த நெடுந்தீவு ஊரும் உறவும் என்ற ஒரு நிறுவனத்தினுடைய அமைப்பினை உருவாக்கி அதனை ஸ்தாபித்தவர் இந்த நாளிலே நமது கலையத்தில் இருக்கின்றார். அவரையே நாங்கள் நேர்காணல் செய்ய இருக்கின்றோம். அவரிடம் கேட்டு அறிந்து கொள்வதற்கு நிறைய விடயங்கள் இருக்கின்றது. ஏனெனில் இந்த கனடிய மண்ணிலே பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட நெடுந்தீவு பிரதேசத்தை சேர்ந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் வேளையிலே எமது தாயக மண்ணில் இந்த பத்தாயிரம் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் நினைத்தால் எமது நிலத்தினை அவர்கள் கூறுகின்ற கருத்தின்படி ஒரு சொர்க்காபுரியாக மாற்ற முடியும் என்பதே அவர்களுடைய கருப்பொருள். அது தொடர்பாகவே இன்றைய நாளில் அவரிடம் நாங்கள் கேட்டு அறிந்து கொள்வதற்கு நிறைய விடயங்கள் இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய நாளிலே நாங்கள் எமது கலையகத்துக்கு அழைத்திருப்பவர் நெடுந்தீவு ஊரும் உறவும் நிறுவனத்தினுடைய ஸ்தாபகர் மதிப்புக்குரிய தர்மலிங்கம் கிருபாகரன் அவர்களை இன்றைய நாளிலே நேர்காணல் செய்ய இருக்கின்றோம். இன்றைய நாளில் அவரிடம் கேட்டு அறிந்து கொள்வதற்கு நிறைய விடயம் இருக்கின்றது. வாருங்கள், அவரிடம் கேட்டு அறிந்து கொள்வோம். வணக்கம் தர்மலிங்கம் கிருபாகரன் அவர்களே.
வணக்கம். முதற்கண் தளிர் வானொலியின் அதிபர் திரு சிவமோகன் அவர்களுக்கும் என்னுடன் இருக்கும் அறிவிப்பாளர் திரு கே எஸ் ரகு அவர்களுக்கும் தளிர் வானொலியின் அனைத்து நேயர்களுக்கும் இந்நேர வந்தனங்கள்.
நன்றி. ஆம், நீங்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்த நிகழ்வினை நடத்தி கொண்டு வரு வருகின்றீர்கள் என்பதை நாங்கள் அறிவோம். ஆனால் இந்த ஆண்டு விசேடமாக இந்த நீங்கள் நடத்தி வருகின்ற இந்த நிகழ்வினை எமது தாயக தேசத்திலே உருவாக்கி, தாயக தேசத்தில் மாத்திரமல்லாமல் உலகெங்கும் பரவி வாழும் நம் உறவுகள் இந்த பூமி பந்தில் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற அனைத்து நாடுகளிலும் இருந்து இருக்கின்ற நம்மவர்களை ஒருங்கிணைத்து ஒரு நிகழ்வினை நீங்கள் தாயக தேசத்தில் வழங்க வேண்டும் என்பதற்காகவே அடும் பாடுபட்டு இந்த முயற்சியினை நீங்கள் மேற்கொண்டு வருகின்றீர்கள் என்பதனை நாங்கள் அறிவோம். சுருக்கமாக கூறுங்கள், இன்றைய நாளில் நீங்கள் நமது வானொலிக்கு வருகை தந்ததன் நோக்கம் என்னவாக இருக்கின்றது?
அருமையான கேள்வி. நெடுந்தீவு ஊருமுறவின் நிறுவனம் மீண்டும் ஊருக்கு போகலாம் என்கின்ற தொனி பொருளிலே நெடுந்தீவு மண்ணிலே நெடுவூர் திருவிழாவினை ஆகஸ்ட் நான்காம் திகதி முதல் ஆகஸ்ட் ஐந்தாம் திகதி வரை ஒரு வார காலத்துக்கு மாபெரும் முன்னெடுப்புகளுடன் எமது நெடுந்தீவு மண்ணை நிலையான நிலைபேறான அபிவிருத்தி செய்வதன் நோக்கத்தின் அடிப்படையில் இந்நெடுவூர் திருவிழாவை அங்கே நடாத்த இருக்கின்றோம். அந்த நெடுவூர் திருவிழா தொடர்பிலான அதன் நோக்கம், அதனுடைய செயலொழுங்குகள், ஏன் அது செய்யப்படுகின்றது, அதில் எம்மவர்களின் பங்களிப்பு என்னென்ன, அவை எவ்வாறு இருக்க வேண்டும், எதிர்காலம் எமது நெடுந்தீவு மண்ணையும் அங்கு வாழும் மக்களையும் எவ்வாறு அது மாற்றியமைக்கும் என்கின்ற பல்வேறுபட்ட விடயங்களை இங்கே நான் எடுத்து கூறுவதற்காக வருகை தந்திருக்கின்றேன். உண்மையில் இந்த நெடுவூர் திருவிழா இது முதன் முறையாக முதன் முறையாக கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே உருவாக்கப்பட்ட எமது நெடுந்தீவு ஊருமுறவின் நிறுவனம் முதன் முதலில் ஒரு நெடுந்தீவின் நிலைபேறான அபிவிருத்தியின் ஒரு செயற்திட்டமாக இந்த வருடம் நடைபெற இருக்கின்றது.
நன்றி. ஆம் உறவுகளை, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Thalir Tamil வானொலி. Thalir Tamil வானொலியில் இன்றைய நாளில் ஒரு சிறப்பு நேர்காணல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய நாளிலே இங்கே எமது கலையத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் ஆஹ் நெடுந்தீவு ஊர் முறவும் ஸ்தாபகர் தர்மலிங்கம் கிருபாகரன் அவர்கள். அவரிடம் பேசுகின்ற வேளையிலே இந்த நெடுந்தீவு வாழ் மக்கள் அவர்கள் தாயக தேசத்திலே ஒரு நிலையான ஸ்திரமான அபிவிருத்தியினை அவர்களுக்கு வழங்கி அந்த அபிவிருத்தி ஊடாக எமது தாயக தேசம் தாங்கள் வாழ்கின்ற தேசமானது ஒரு சொர்க்காபுரியாக இடம்பெற வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கம் அவர்களிடம் இருப்பதன் காரணமாக எமது தாயக தேசத்தில் மாத்திரமல்லாமல் உலகெங்கும் பரவி வாழும் நம் உறவுகள், நெடுந்தீவைச் சேர்ந்த நமது உறவுகளுக்கும் இந்த நிகழ்வு செல்ல வேண்டும் என்பதற்காகவே எம்மை போன்ற வானொலிகளை அவர்கள் நாடியிருக்கின்றார்கள். நிச்சயமாக கனடிய தேசத்தில் மாத்திரமல்லாமல் உலகெங்கும் பரவி வாழும் நெடுந்தீவினை சேர்ந்த இந்த உறவுகள் எமது வானொலியை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் இணையதளத்தின் ஊடாகவும் பேஸ்புக் ஊடாக கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், பார்த்துக் கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக இவர்களுடன் நீங்கள் தொடர்பினை மேற்கொள்ள முடியும். அவ்வாறு தொடர்பினை மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தையும் ஒரு முறை கூறிக்கொள்ளுங்கள்.
சைபர் சைபர் ஒன்று நான்கு ஒன்று ஆறு ரெண்டு ஏழு ரெண்டு மூன்று எட்டு ஒன்பது ஐந்து.
ஆம் நேயர்களே, இந்த நிகழ்வு தொடர்பாக நீங்கள் பேசிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கனடிய தேசத்தை தாண்டி வேறு தேசங்களில் இருப்பவர்கள் நீங்கள் அழைக்க வேண்டிய இலக்கம் சைபர் சைபர் ஒன்று நான்கு ஒன்று ஆறு இரண்டு ஏழு இரண்டு மூன்று எட்டு நான்கு என்ற இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பினை மேற்கொண்டு உங்களான உங்களால் ஆன சகல உதவிகளையும் வழங்க முடியும். அல்லது மேலதிகமான கேள்விகள் இருந்தால் கூட நீங்கள் தொடர்பினை மேற்கொள்ள முடியும் என்பதற்காகவே அவர்கள் இவ்வாறான இந்த இலக்கத்தை கூறியிருக்கின்றார்கள். கனடிய தேசத்தில் வாழ்பவர்கள் நீங்கள் அழைக்க வேண்டிய இலக்கம் நான்கு ஒன்று ஆறு இரண்டு ஏழு இரண்டு மூன்று எட்டு ஒன்பது ஐந்து என்ற அந்த இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பினை மேற்கொண்டு உங்களுடைய கேள்விகள் இருந்தால் அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒத்துழைப்பு வழங்க விரும்பினால் அவர்களுடன் நீங்கள் தொடர்பினை மேற்கொள்ள முடியும் என்பதற்காகவே இந்த இலக்கத்தை நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். அந்த கனடிய தேசத்தில் வாழ்கின்றதற்கான இலக்கத்தை மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கின்றோம். நான்கு ஒன்று ஆறு இரண்டு ஏழு இரண்டு மூன்று எட்டு ஒன்பது ஐந்து என்ற இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பினை மேற்கொள்ள முடியும். தொடர்பினை மேற்கொண்டு உங்களாலான உதவிகளையும் வழங்க முடியும் என்பதனை கூறிக்கொண்டு அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார்கள். இன்றைய நாளிலே எமது யாழ் இலங்கை யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய கல்விசார் அமைப்பாக இருக்கின்றவர்கள் மற்றும் சிவில் சமூகத்தினர் மற்றும் துறைசால் வல்லுநர்களிடம் இது தொடர்பாக பேசி கலந்துரையாடி அவர்கள் ஒரு வரைவை கூட மேற்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். இந்த தேசத்தை எவ்வாறு வளப்படுத்த முடியும், அந்த எங்களது தேசங்களில் இருக்கின்ற பௌதிக வளங்களை எவ்வாறு நாங்கள் கையாண்டு அந்த வளங்களை எவ்வாறு முறையிலே மக்களுடைய தேவைக்கு பா மாற்ற முடியும் என்ற அந்த உயர்ந்த நோக்கம் கல்வி கற்றிருக்கின்ற அந்த துறைசால் வல்லுநர்களிடம் இருப்பதனால் இலங்கையால் பல்கலைக்கழகத்தை அவர்கள் நாடியிருக்கின்றார்கள். அங்கே நாடியதனூடாக அந்த துறைசால் வல்லுநர்களுடைய தொடர்பினை மேற்கொண்டு இந்த நெடுந்தீவு என்ற பிரதேசம், அந்த பிரதேசத்தில் இருபத்தைந்துக்கு மேற்பட்ட கிராமங்கள் இருக்கின்ற வேளையிலும் அந்தந்த கிராமங்களுக்கு ஏற்ற வகையிலே அங்கு இருக்கின்ற எமது பௌதிக வளங்களை பயன்படுத்தி அந்த தேசத்தை எவ்வாறு ஒரு செழிப்பான கிராமமாக மாற்ற முடியும் என்று ஒரு வரைவு திட்டத்தையே கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வரைவு செய்து வைத்திருக்கின்றார்கள். அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற ஒரு நிகழ்வினை உருவாக்குகின்றார்கள்.
அதாவது நெடுவூர் திருவிழா என்ற நிகழ்வினை தாயக தேசத்திலே ஆகஸ்ட் நாலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை நான் நினைக்கின்றேன் ஒரு வாரம் அந்த நிகழ்வு தொடர்ச்சியாக இடம்பெற இருக்கின்றது. வெறுமனவே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று இல்லாமல் நமது கலை கலா கலாச்சாரம் பண்பாட்டு விழுமியங்களை வெளிப்படுத்துகின்ற நிகழ்வோடு மாத்திரமல்லாமல் அங்கு வாழ்கின்ற மக்களை ஒரு அறிவுசார் சமூகமாக மாற்ற வேண்டும், அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற நிகழ்வினை அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள். மேலும் அறிந்து கொள்வதற்கு அவரூடாக நாங்கள் கேட்டுக்கொள்வோம். சரி, நீங்கள் உங்களுடைய கிராமத்திலே எவ்வாறான தொழில் திட்டங்களை உருவாக்கி அவர்களினுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த இருக்கிறீர்கள் என்பதையும் அது நேயர்களுக்கு கூறிக்கொள்ளுங்கள்.
உண்மையிலேயே இந்த தொழில் வாய்ப்புகள், வாழ்வாதாரங்கள் என்கின்ற விடயங்கள் இந்த நெடுவூர் திருவிழாவிலே நடைபெறப் போகின்ற நிகழ்வுகளோடு, இந்த ஏற்கனவே நாங்கள் செய்த செயற்திட்டங்களோடு தொடர்பு பட்டிருக்கின்றபடியால் நாங்கள் அதற்கு முன்பாக நீங்கள் இங்கே குறிப்பிட்டது போல இந்த நெடுவூர் திருவிழா ஏன் இங்கே திட்டமிடப்படுகின்றது, எதற்காக என்கின்ற விடயங்களை சொல்லிக்கொண்டு அங்கே நாங்கள் என்ன நிகழ்வுகளை இந்த தொழில் வாய்ப்பு ரீதியாகவும் ஏனைய விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் முன்னெடுத்து செல்ல இருக்கின்றோம் என்பதற்கு செல்வது மிக பொருத்தமாக இருக்கும். அந்த வகையிலே நாங்கள் நெடுந்தீவு ஊருமுறவு நிறுவனமானது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே ஆரம்பிக்கப்பட்டு படிப்படியாக அங்கே விவசாயம் சார்ந்த, கல்வி சார்ந்த, சுகாசா சுகாதாரம் சார்ந்த, மகளிர், முதியோர், சிறுவர்கள் என பல்வேறுபட்ட துறைகள் சார்ந்து செயற்திட்டங்களை அங்கே நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த சமகாலத்திலே நாங்கள் எங்களுடைய ஊர் சார்ந்த அபிவிருத்தியினை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு தூர நோக்கோடு இதற்கான திட்டங்களை நாங்கள் அதற்கான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளும் வகையிலே கடந்த வருடத்திலே நாங்கள் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய ஜியோகிராபி டிபார்ட்மெண்டினுடைய ரீஜனல் ரீஜனல் பிளானிங் செக்டருக்குரிய விரிவுரையாளர்களோடும் மாணவர்களோடும் அங்கே நேரடியாக பல்கலைக்கழகத்திலே கலந்துரையாடி இருந்தோம். அதற்கு அவர்களிடம் நாங்கள் இந்த எங்களுடைய ஊர் சார்ந்த அபிவிருத்தி தொடர்பிலான விடயங்களை கலந்துரையாடினோம். அதனைத் தொடர்ந்து யாழ் மத்திய கல்லூரியிலே தந்தை செல்வா ஆடிட்டோரியத்திலே எங்களுடைய ஊர் ஊர் சார்ந்தவர்கள், ஆளுமை உள்ளவர்கள், துறை சார்ந்தவர்களை ஒன்றிணைத்து ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தோம் இந்த அபிவிருத்தி தொடர்பிலே. அப்பொழுது அவர்கள் பலரால் முன்வைக்கப்பட்ட விடயம், பல பிரதேசங்களிலும் இலங்கையின் பல பாகங்களிலும் பல அமைப்புகளும் பல நிறுவனங்களும் அங்கே செயற்பட்டு கொண்டிருந்தாலும் அந்த மண் சார்ந்த அபிவிருத்தி என்கின்ற விடயத்திலே ஒரு எழுத்துருவிலான சரியான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட வர வரைவுகள் அங்கே காணப்படுவது ஒரு குறைபாடாக இருக்கின்றது. உண்மையிலேயே ஒரு பிரதேசத்தை, ஒரு மண் சார்ந்த அங்கே மக்கள் சமூகத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டுமானால் ஒரு திட்டமிட்ட செயலொழுங்கு அங்கே இருக்க வேண்டும். அதற்கான ஒரு ஒழுங்கான ஆய்வு முறைக்கு உட்படுத்தப்பட்டு அங்கே ஐந்தாண்டு ஒரு குறிப்பிட்ட கால ஒரு வரைவு, அபிவிருத்தி திட்ட வரைவு உருவாக்கப்படுதல் சிறந்தது என்கின்ற வேண்டுகோள் பலராலும் முன்வைக்கப்பட்டபடியினால் நாங்கள் அங்கே கடந்த வருடத்திலே ஆகஸ்ட் மாதத்திலே திரு ஒரு மூத்த அதிகாரி திரு செல்வின் ரேனியஸ் அவர்களுடைய தலைமையிலே ஐந்தாண்டு அபிவிருத்தி திட்ட வரைவினை தயாரிப்பதற்கான குழுவினை அங்கே உருவாக்கி இருந்தோம். அதிலே குறிப்பாக யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு கபிலன் அவர்களும் மற்றும் கலாநிதி ஜெயமுருகன் அவர்களும் அதிலே ஒரு மிக முக்கியமானவர்களும் இன்னும் பலரும் அதிலே அந்த குழுவிலே இணைந்திருந்தார்கள். அவர்கள் அனைவரும் இணைந்து அந்த பல்கலைக்கழக சமூகமும் மாணவர்களும் அங்கே நெடுந்தீவினுடைய பிரதேச செயலர் மதிப்புக்குரிய திரு சத்தியசோதி அவர்களும் அங்கே அந்த செயற்திட்டத்திலே அவர் தன்னுடைய முழுமையான பங்களிப்பை எங்களுக்கு வழங்கியிருந்தார். அந்த வகையில் யாழ் பிரதேச செயலகத்தினுடைய அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் சமுத்தி உத்தியோகத்தர்கள், அங்கே கடமையாற்றுகின்ற கிராம சேவகர்கள், இன்னும் சொல்ல போனால் நெடுந்தீவு பிரதேசத்திலே இருக்கின்ற அரசு திணைக்களங்களுடைய அங்கே அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள் மற்றும் சமூக மட்ட அமைப்புகளுடன் அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் நமது நெடுந்தீவு ஊருமுறவு நிறுவனத்தினுடைய உறுப்பினர்கள் என பலரும் ஒருங்கிணைந்து அங்கே ஆறு கிராம சேவர் பிரிவு எங்களுடைய நெடுந்தீவிலே இருக்கின்றது. சொல்ல போனால் அந்த ஆறு கிராம சேவர் பிரிவுக்கும் நாங்கள் அங்கே ஆறு குழுக்களை அங்கே உருவாக்கி அங்க நெடுந்தீவு மண்ணிலே அவர்கள் தங்கி நின்று தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் மக்களுடனும் அமைப்புகளுடனும் நிறுவனங்களுடனும் கலந்துரையாடி பெற்ற தரவுகளின் அடிப்படையிலே அங்கே அந்த ஐந்தாண்டு அபிவிருத்தி திட்ட வரைவினை அவர்கள் உருவாக்கி இருந்தார்கள். அந்த வரைவின் அடிப்படையில் எங்கள் மண்ணிலே நிறைந்த வளங்கள் காணப்படுகின்றன. அவற்றை பயன்படுத்துவதிலே பல தடைகள் காணப்படுகின்றன. அவற்றை பயன்படுத்துவதற்கு போதிய ஆலோசனை வழிகாட்டல்கள் தேவைப்படுகின்றன. இன்னும் அந்த அவற்றை பயன்படுத்துவதன் ஊடாக நமது மண்ணையும் மக்களையும் வளம்படுத்துவதற்கு பல வசதி வாய்ப்புகள் அங்கே தேவைப்படுகின்றது. உண்மையிலேயே அபிவிருத்தி என்கின்ற பொழுது எங்களுடைய எல்லோருடைய சிந்தனையிலும் இருப்பது நவீனத்துவம் கலந்த எங்களுடைய பண்பாடும் பாரம்பரியமும் மாறாத ஒரு அபிவிருத்தி அடைந்த கிராமமாக மகிழ்வாக மக்கள் சமூகம் எங்களுடைய உறவுகள் அங்கே வாழக்கூடிய ஒரு அபிவிருத்தி அடைந்த கிராமத்தை உருவாக்குவதுதான் நமது நோக்கம். அங்கே எமது பண்பாடும் பாரம்பரியமும் தொடர்ந்து நிலைக்க வேண்டும் என்பது அங்கே மிக உறுதியான ஒரு நிலைப்பாடாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த அபிவிருத்தி திட்டத்திலே சொல்லப்பட்ட விடயத்தில் ஒன்று, நாங்கள் அந்த மண்ணை அபிவிருத்தி செய்ய வேண்டுமானால் தற்பொழுது அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களுடைய ஒத்துழைப்பு மட்டும் அது போதாது. அதற்கு துறைசார் வல்லுநர்கள் பலருடைய ஒத்துழைப்புகளும் அங்கே நெடுந்தீவுக்கு வெளியே இலங்கையின் பல மாவட்டங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகள், நண்பர்கள், ஆர்வலர்கள், துறைசார் வல்லுநர்களுடைய ஒத்துழைப்பு. அது மட்டுமல்ல, சர்வதேச நாடுகளிலே இங்கே பரந்து வாழுகின்ற எங்களுடைய உறவுகள், நண்பர்கள், ஆர்வலர்கள், துறை சார்பவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைப்பது என்பது அவசியமானது. அதன் ஊடாகத்தான் அந்த அபிவிருத்தியை, ஒரு நிலைபேறான அபிவிருத்தியை நாங்கள் செய்யலாம் என்பது என்கின்ற ஒரு முடிவு அங்கே கிடைக்கப்பெற்றது. இவற்றையெல்லாம் நாங்கள் கருத்தில் கொண்டு உடனடியாக அவசர அவசியமாக எம் மண்ணையும் எமது ஊர் சார்ந்த உறவுகளையும் எமது பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் நான் வாழ்ந்த மண், நாம் வாழ்ந்த மண்ணை நாமே அபிவிருத்தி செய்வோம் என்கின்ற அந்த உயரிய சிந்தனையோடு மீண்டும் ஊருக்கு போகலாம் என்கின்ற தொனிப்பொருளிலே இந்த நெடுவூர் திருவிழாவை நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம்.
நன்றி. ஆம், ஒரு விரிவான விளக்கத்தை நீங்கள் கூறியிருந்தீர்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Thalir Tamil வானொலியுடைய சிறப்பு நேர்காணலை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைய நாளிலே ஆம் நெடுந்தீவு ஊரும் உறவும் என்ற நிறுவனத்தினுடைய ஸ்தாபகர் நிறுவனர் தர்மலிங்கம் கிருபாகரன் அவர்களை நாங்கள் நேர்காணல் செய்து கொண்டிருக்கின்றோம். கிருபாகரன் அவர்களை உங்களிடம் ஒரு கேள்வி. இவ்வாறு ஒரு நிகழ்வினை நீங்கள் உருவாக்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் உலகெங்கும் பரவி வாழும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற நெடுந்தீவோடு வாழ்கின்ற நெடுந்தீவு தொடர் நடு நெடுந்தீவு என்ற ஊரை தொடர்புடைய மக்களிடமிருந்து நீங்கள் என்ன விடயத்தை எதிர்பார்க்கின்றீர்கள்?
ஆம், உண்மையிலேயே புலம்பெயர் தேசங்களிலும் நெடுந்தீவுக்கு வெளியேயும் வாழ்கின்ற மக்கள் என்கின்ற தொகையினை பார்க்கின்ற பொழுது இலங்கையிலேயே நெடுந்தீவுக்கு வெளியே ஏனைய மாவட்டங்களில் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல வெளிநாடுகளிலும் சர்வதேச நாடுகளிலும் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இங்கே நெடுந்தீவு மண்ணிலே, நான் வாழ்ந்த அந்த மண்ணிலே, நாங்கள் வாழ்ந்த மண்ணிலே தற்பொழுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூற்றி முன்னூற்றி சொச்ச குடும்பங்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. நாங்கள் அத்தனை பேரும் நினைத்தால் எங்களுடைய அந்த சிந்தனை அவர்களை நோக்கியதாக மாறுமாக இருந்தால் அது ஒரு மிகச்சிறிய விடயம். அந்த மண்ணையும் மக்களையும் அபிவிருத்தி செய்தல், அவருடைய வளமான வாழ்வை ஏற்படுத்துதல் என்கின்ற அந்த ஒரு தெளிவு முதல் எங்களுடைய இந்த புலம்பெயர் தேசங்களிலும் அந்த நெடுந்தீவு மண்ணை விட்டு வெளியிலே வாழ்கின்ற எங்களுடைய துறை சார்ந்த வல்லுநர்கள், ஆளுமைகள் அங்கே அனைவருடைய சிந்தனையிலும் வருமாக இருந்தால் முதலாவது ஒரு செயலின் வெற்றி அங்கே சிந்தனையில் மாற்றம் ஏற்பட்டாலே அது அங்கே வெற்றியாக மாறிவிடும். அடுத்து அது செயற்திட்டமாக செயலாக மாறுவதற்கு அது ஒரு இலகுவான விடயம் என்கின்றதை பல ஆன்றோர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே இந்த பல்லாயிரக்கணக்கிலே வாழுகின்ற நாம் இதிலே மிக முக்கியமாக இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட விரும்புகிறேன். இந்த நெடுந்தீவு சார்ந்த எங்களுடைய மண்ணினதும் மக்களினதும் வாழ்வின் வளப்படுத்த வேண்டும் என்கின்ற இந்த செயலொழுங்கிலே நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை ஆரம்பித்து செயற்படுத்துகின்ற பொழுது நெடுந்தீவு சார்ந்த உறவுகள் மாத்திரமல்ல, நெடுந்தீவோடு தொடர்பே இல்லாத எங்களுடைய நண்பர்கள், சமூக ஆர்வலர்கள் என பல நூற்றுக்கணக்கானவர்கள் தற்பொழுது எங்களோடு இணைந்து பல வழிகளிலும் எங்களோடு செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு வகையான ஒத்துழைப்புகளை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் ஒன்று ஒரு விடயத்தை தெளிவாக உணர்ந்தோம். இந்த ஒரு மண்ணினுடைய மக்களுடைய வாழ்வியல், அவர்களுடைய அபிவிருத்தி, இந்த நெடுவூர் திருவிழாவினுடைய மிக முக்கியமான நோக்கம், அதாவது நெடுந்தீவு மண்ணிலே எங்களுடைய ஊர் சார்ந்த உறவுகளையும் நண்பர்களையும் ஆர்வலர்களையும் அவர்கள் நெடுந்தீவை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்ற எந்த ஒரு கட்டாயமும் இங்கே குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் இது நாங்கள் ஒரு இலங்கை என்கின்ற அந்த ஒரு திருநாட்டிலே வாழ் வாழ்ந்தவர்கள், அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற பலர் இருக்கிறார்கள். எல்லோருமே அங்கே வருவதற்கு அங்கே எங்களுக்கு உறுதிமொழி தந்திருக்கிறார்கள். சொல்ல போனால் இலங்கையினுடைய யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மட்டக்களப்பு இவ்வாறு பல்வேறு மாவட்டங்களுக்கு நேரடியாக நாங்கள் விஜயம் செய்திருந்தோம். அங்கு வாழ்கின்ற எங்கள் சார்ந்த ஊர் சார்ந்தவர்கள், உறவுகள், நண்பர்கள், ஆர்வலர்களை நேரடியாக சந்தித்து அங்கே ஒவ்வொரு மாவட்டங்களிலும் எங்களுடைய நெடுந்தீவு மண்ணை அபிவிருத்தி செய்வதற்கான அபிவிருத்தி குழுக்களை அங்கே உருவாக்கி இருக்கிறோம். அந்த குழுக்களில் நாங்கள் உருவாக்கினோம் என்பதற்கு அப்பால் அவர்களாக அங்கே இணைந்திருக்கிறார்கள் பல்வேறு துறைசார் ஆளுமைகள். அதே போல நாங்கள் கடந்த வாரத்திலும் பல்வேறு நாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஊர் சார்ந்த உறவுகள், நண்பர்கள், ஆர்வலர்கள் எல்லோருடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் நாங்கள் சர்வதேச நாடுகளிலும் இந்த நெடுந்தீவின் அபிவிருத்திக்கான அபிவிருத்தி குழுக்களை அங்கே உருவாக்கி இருக்கிறோம். ஏனெனில் அவர்கள் ஒவ்வொருவரும் எம்மோடு தொடர்பு கொண்டு நிதி தேவையா, பொருள் தேவையா, எங்களுடைய துறைசார் அறிவு அல்லது தங்களுடைய ஆளுமைகள் பயன்படுத்த வேண்டுமா, அவ்வை அவற்றையெல்லாம் நாம் மனமுவந்து வழங்குவதற்கும் அதில் ப சிலர் தாம் நேரடியாக இந்த நிகழ்விலே வந்து கலந்து கொள்வதாகவும் நமக்கு உறுதி தந்திருக்கிறார்கள். அச்செயற்திட்டத்திற்கு ஒவ்வொருவருடைய ஆத்மார்த்தமான ஒத்துழைப்பும் அனுசரணையும் கிடைக்க வேண்டும் என்பதே இந்த வேளையிலே உங்கள் முன்னிலையிலே பணிவாக தயவாக நாங்கள் வேண்டி நிற்கின்ற விடயமாக இருக்கின்றது.
நன்றி. ஆம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Thalir Tamil வானொலி. Thalir Tamil வானொலியின் ஒரு சிறப்பு நேர்காணல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சிறப்பு நேர்காணல் என்பது மீண்டும் ஊருக்கு செல்லலாம் என்ற துணைப்பொருளிலே நெடுவூர் திருவிழா என்ற ஒரு திருவிழாவினை ஆகஸ்ட் நான்காம் தேதி தொடக்கம் பத்தாம் தேதி வரைக்கும் தாயக தேசத்திலே இடம்பெற இருக்கின்றது என்பதனை இன்றைய நாளில் தெரியப்படுத்துவதில் விழா அமைப்பாளர்கள் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். கனடிய தேசத்தில் மாத்திரமல்லாமல் உலகெங்கும் பரவி வாழும் உறவுகள் நெடுந்தீவு சார்ந்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்றது அல்ல அவருடைய நோக்கம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பூங்குன்றனின் வரிகளுக்கு இணங்க எந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் அவர்கள் நம்மவர்கள் என்பதைப் போல இந்த தேசத்துக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக நெடுந்தீவை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்றல்ல, நல்ல மனம் படைத்தவர்கள், அன்பர்கள், நண்பர்கள், ஆதரவாளர்கள் யாரும் நீங்கள் நிச்சயமாக தொடர்பினை மேற்கொண்டு அவர்களுக்கு உதவி செய்ய முடியும் என்பதற்காகவே இன்றைய நாளிலே அவரை நாங்கள் நமது கலையத்துக்கு அழைத்திருக்கின்றோம். அவ்வாறு நீங்கள் தொடர்பினை மேற்கொள்ள விரும்பினால் நீங்கள் அழைக்க வேண்டிய இலக்கம் சைபர் சைபர் ஒன்று நான்கு ஒன்று ஆறு இரண்டு ஏழு இரண்டு மூன்று எட்டு நான்கு என்ற இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பினை மேற்கொள்ள முடியும். கனடிய தேசத்திலே நீங்கள் தொடர்பினை மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நான்கு ஒன்று ஆறு இரண்டு ஏழு இரண்டு மூன்று எட்டு ஒன்பது ஐந்து என்ற இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பினை மேற்கொள்ள முடியும். தாயக தேசத்திலே நீங்கள் தொடர்பினை மேற்கொள்ள விரும்பினால் நீங்கள் மீண்டும் அழைக்க வேண்டிய இலக்கம் சைபர் சைபர் ஒன்று ஏழு ஏழு எட்டு நான்கு சைபர் சைபர் ஐந்து மூன்று நான்கு என்ற இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பினை மேற்கொள்ள முடியும் என்றும் இந்த வேளையிலே கூறிக்கொள்கின்றோம். இலங்கை என்பது ஒரு தீவு, அந்த தீவுக்குள் ஒரு தீவு, அது ஒரு ஒல்லாந்தர் காலத்தோடு வரலாற்று தொடர்புடைய தீவு. ஏனெனில் இலங்கை என்றதை கைப்பற்றிய ஒல்லாந்தர்கள் வடபகுதியிலே தெரிவு செய்த ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக அமைந்திருக்கின்றது இந்த தீவு. நம்மவர்களுக்கு அது தெரிவதில்லை. ஏனெனில் நாங்கள் முற்றத்து மல்லிகைக்கு வாசனை இல்லை என்பார்கள். நம்முடைய தீவினுடைய பெருமை, நம்முடைய தேசத்தினுடைய பெருமைகளை வெளிநாட்டவர்கள் நிறைவாக அறிந்திருக்கின்றார்கள். ஆனால் எங்களிடம் அந்த தொலைநோக்கு பார்வை இல்லை. ஏதோ ஒரு துளி நல்லவர்களுடைய அந்த எண்ணம் இருப்பதன் காரணமாக அவர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளாக கல்விசார் சமூகத்தினை நாடி இலங்கை யாழ் பல்கலைக்கழகத்திலே அவர்கள் ஊடாக புவியியல் தொடர்பான அறிவுடையவர்களையும் புவியியல் தொடர்பான வல்லுநர்களை நாடி அந்த தீவினை எவ்வாறு வளப்படுத்த முடியும் என்று ஒரு வரைவை மேற்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். அந்த இடத்தினை ஒரு சிங்கப்பூராக மாற்ற முடியும் என்பதற்காகவே பெரும் அவாவோடு நமது கலையகம் நோக்கி வருகை தந்திருக்கின்றார் இந்த நெடுந்தீவு ஊரும் உறவும் நிறுவனத்தினுடைய ஸ்தாபகர் தர்மலிங்கம் கிருபாகரன் அவர்கள். நிச்சயமாக நாங்கள் நிறைவினை இந்த நிகழ்ச்சியினை நிறைவு செய்யும் வேளையிலே நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியினை நிறைவு செய்வதற்காக இது போன்ற சிந்தனையாளர்களும் இது போன்ற கட்டமைப்புகளை உருவாக்குகின்றவர்களும் எமது சமூகத்திலே எமது மண்ணிலே நிறைவாக வாழ வேண்டும், அவ்வாறு சிந்திக்க வேண்டும் என்பதே தளிர் குழுமத்தினுடைய விருப்பமும் கூட. ஏனெனில் தளிர் வானொலி கூட இலைமறை காய்களாக இருக்கின்ற நம்மவர்களுக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கி வருகின்றது. அது கலையாக இருக்கலாம், கலாச்சாரமாக இருக்கலாம், அது எவ்வாறான நிகழ்வாக இருந்தாலும் அவர்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்து அவர்களுடைய அவர்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துவதற்கு ஒரு களம் அமைத்து கொடு கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். நிகழ்ச்சியினை நிறைவு செய்யும் நேரம் நெருங்கியதனால் இறுதியாக நீங்கள் கிருபாகரன் அவர்களே எமது நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்பினால் இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் கூறிக்கொள்ள முடியும்.
யா நிச்சயமாக நீங்கள் அந்த கேட்ட ஒரு கேள்வி தற்பொழுது இன்னும் முற்று பெறாமல் இருக்கிறது. எவ்வாறான தொழில் வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்குவதாக அல்லது திட்டமிட்டிருக்கிறீர்கள் என்று அது பல்வேறுபட்ட துறை சார்ந்து அங்கே இருக்கின்றது. சொல்லப்போனால் ஏற்கனவே நாங்கள் விவசாயம் சார்ந்து அங்கே திட்டங்களை உருவாக்கி நல்வாழ்வு நம் கையில் என்று அதை வெற்றிகரமாக கடந்த வருடத்திலே நாங்கள் அதை செய்திருந்தோம். அதன் ஊடாக ஒரு தன்னிறைவான அங்கே காய்கறிகளை உள்ளூரிலே பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை அங்கே எங்களுடைய ஊரவர்கள் பெற்றிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, மேலதிகமான அங்கே விளைச்சல்களை நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கும் கிளிநொச்சிக்கும் ஏற்றுமதி செய்திருந்தோம், அனுப்பியிருந்தோம். அதே போல அங்கே மந்தை வளர்ப்பு, அது கால்நடை வளர்ப்பு, இவ்வாறு மீன்பிடி, இன்னும் சிறு உள்ளூர் உற்பத்தி சார்ந்த உள்ளூர் உற்பத்தி கைத்தொழில்கள் என்கின்ற பல விடயங்களை இந்த நெடுவூர் திருவிழாவிலே நாங்கள் செய்வதற்கு, அதாவது விற்பனை கண்காட்சி, விவசாயம் சார்ந்த, பனைசார் உற்பத்தி சார்ந்த, கடல் உணவு சார்ந்த, கைவினைப் பொருட்கள் சார்ந்து, இவ்வாறு மூலிகைகள் சார்ந்த பல்வேறுபட்ட உள்ளூர் உற்பத்திகளை கொண்ட விற்பனை கண்காட்சிகளை, கண்காட்சி திடல்களை இந்த நெடுவூர் திருவிழாவிலே நாங்கள் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். காரணம், அங்கே உள்ளூரிலே வாழ்கின்ற எங்களுடைய மக்களுடைய வாழ்வியல் வருமானத்தை அவர்களே பெற்றுக்கொண்டு தங்களுடைய சுய முன்னேற்றத்தினால், உழைப்பினால் அந்த வருமானத்தை அவர்கள் பெற்று தங்களுடைய ஒரு நம்பிக்கையான வாழ்வை, மகிழ்வான வாழ்வை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கான திட்டமிடலை இந்த நெடுவூர் திருவிழாவிலே நாங்கள் செய்திருக்கிறோம். அதே போல கல்வி கண்காட்சிகள், இலக்கிய கண்காட்சிகள் மற்றும் ஓவிய கண்காட்சிகள், கலை நிகழ்வுகள், விளையாட்டுக்கள் என்கின்ற பல்வேறுபட்ட விடயங்கள், இன்னும் புத்தக வெளியீடுகள், பல்வேறுபட்ட நிகழ்வுகள் இந்த ஏழு நாளும் அங்கே நடைபெற இருக்கின்றன. இந்த செயற்பாட்டிலே யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்கள் மற்றும் வடமாகாணத்தினுடைய பிரதம செயலாளர் மற்றும் எங்களுடைய வடமாகாண ஆளுநர், இவ்வாறு பல்வேறுபட்ட உயர் அதிகாரிகள் மற்றும் யாழ் மாவட்டத்தினுடைய அத்தனை திணைக்களங்களுடைய உயர் அதிகாரிகளோடும் நாங்கள் நேரடியாக உரையாடி இருந்தோம். சொல்லப்போனால் எதிர்வரும் வாரத்திலே இன்னும் நாளை மறுதினம் நெடுந்தீவு மண்ணிலே அங்கே நாங்கள் எதிர்காலத்தில் கலை சார்ந்த ஒரு நுண்கலை கல்லூரியினை நெடுந்தீவு மண்ணிலே நிறுவுவதற்காக அதற்கான ஒத்துழைப்பினை இங்கே அற்புதம் அறக்கட்டளை நிறுவனத்தினர், அதாவது கலைக்கோவில் நுண்கலை கல்லூரி இங்கே கனடா தேசத்திலே இருக்கின்ற பலருக்கு தெரியும். அந்த இருபத்தைந்து வருடங்களை மிக சிறப்பாக பல ஆளுமை மிக்க இளையோர்களை கலைத்துறையிலே உருவாக்கிய ஒரு நிறுவனம் அந்த கலைக்கோவில் நுண்கலை கல்லூரி அங்கே நெடுந்தீவு மண்ணிலே இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தங்களுடைய ஆரம்ப நிகழ்வை, கற்கை நெறிகளை அங்கே ஆரம்பிக்கின்றார்கள். அத்தனை அந்த செயற்பாடுகளுக்கும் நெடுந்தீவின் கல்வி சமூகம், சொல்லப்போனால் அத்தனை பாடசாலை அதிபர்களும் பெற்றோர்களும் அங்கே முழு ஒத்துழைப்பினை வழங்குவதற்கு அவர்கள் முன் வந்திருக்கிறார்கள். அனைவரும் ஒன்றிணைய வேண்டிய ஒரு தருணம் இது. என்னென்ன வழிகளில் உங்களின் ஒத்துழைப்பு, ஆத்மார்த்த சிந்தனை மண்ணை நோக்கி திரும்புகிறதோ அதுதான் இந்த வேளையில் நாங்கள் உங்கள் ஒவ்வொருவரிடமும் எதிர்பார்க்கின்ற மிக பிரதானமாக இருக்கின்றது. அதனூடாக நெடுந்தீவு மண்ணும் அங்கே வாழ்கின்ற எங்களுடைய உட உறவுகளும் வளம் பெற வேண்டும். மீண்டும் ஊருக்கு போகலாம் என்கின்ற தொனிப்பொருளே நடைபெறும் இந்த நெடுவூர் திருவிழாவுக்கு நீங்கள் அனைவரும் எங்களுடைய ஊர் சார்ந்த உறவுகள், நண்பர்கள், ஆர்வலர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளையும் இந்த வேளை வேளையிலே முன்வைத்து எங்களுடைய இவ்வ இவ்வளவு நேரமும் இந்த வாய்ப்புக்கு வழங்கி எங்களுடைய எதிர்பார்ப்புகளை இங்கே முன்வைப்பதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை வழங்கி இருக்கிறீர்கள். அந்த வகையிலே உங்கள் உங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன்.
நன்றி நன்றி நேயர்களே. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தளிர் தமிழ் வானொலி. தளிர் தமிழ் வானொலியின் ஒரு சிறப்பு நேர்காணல், மீண்டும் ஊருக்கு செல்லலாம் என்ற துணைப்பொருளிலே நெடுவூர் திருவிழா தொடர்பாக இன்றைய நாளிலே நம்முடன் பேசிக் கொண்டிருப்பவர் இந்த நெடுந்தீவு ஊரும் உறவும் நிறுவனத்தினுடைய ஸ்தாபகர் நிறுவனர் தர்மலிங்கம் கிருபாகரன் அவர்கள். மீண்டும் ஊருக்கு செல்லலாம் என்ற துணைப்பொருளிலே நெடுவூர் திருவிழா தொடர்பாக எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் நான்காம் திகதி தொடக்கம் பத்தாம் திகதி வரை தாயக தேசத்தில் இடம்பெறும் இந்த நிகழ்வுக்கு அன்பர்கள், நண்பர்கள், ஆதரவாளர்கள் அனைவரும் வந்து நல்ல உதவிகள் வழங்க வேண்டும் என்று இந்த வாய்ப்பினை வழங்கிய நேரத்திலேயே அவர் தனது தான் சொல்ல வேண்டிய அனைத்து விடயங்களையும் தன்னால் முடிந்த வரையில் நிறைவாக கூறியிருக்கின்றார் என்று கூறி அவருக்கும் வாழ்த்தி வாழ்த்தையை தெரிவித்து நாங்களும் விடைபெற்றுக் கொள்கின்றோம். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களிடமிருந்து நாங்கள் மீண்டும் ஒரு முறை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் அன்பறிவிப்பாளர் கே எஸ் ரகு. வணக்கம் என்று நெஞ்சங்களே, வணக்கம், நன்றி.
நன்றி. தளிர் வானொலியின் அதிபர் திரு சிவமோகன் அவர்களுக்கும் அறிவிப்பாளராகிய திரு கே எஸ் ரகு அவர்களுக்கும் தளிர் வானொலியின் அன்பார்ந்த நேயர்களுக்கும் நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.